தெய்வத்தினுடைய அருள் வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையிலே எல்லையில்லாத ஒரு இன்பம் இறைவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. இந்த நாளிலும் நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட க தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், நம் தொடர் போதனையாக வேதாகமத்திலே ஆஹ் ஆதியாகமம் முதல் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தேவனை குறித்த அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற உறவும் என்ன என்பதை குறித்து இன்றைக்கு ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை மையமாக கொண்டு சிந்திக்க போகிறோம். வாசிக்கிறேன். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்கள் எல்லாம் உமது அடியனுக்கு அறிவிக்கும்படி தயவு செய்தீர். தாவீதினுடைய உள்ளான மனுஷனில் விழுகிற ஒரு ஆழமான வார்த்தையை நாம் இப்பொழுது வாசித்தோம். உன் எதிர்காலம் இப்படி இருக்கும்பா, உன் பிள்ளை இப்படியா இருப்பான், உன்னுடைய வம்சம் ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக தேவன் அறிவிக்கின்றார். அதற்கு மறுமொழியாக தாவீது பேசுறார், எனக்கா நீங்க ஆண்டவரை இப்படி நன்மை செய்ய போறீங்க? ஒரு சாதாரண மனுஷன் பேசுற பேசுற மாதிரி என் கூட நீங்க பேசிட்டீங்களே மனுஷ முறைமையின்படி, எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நீங்க எனக்கு தயவு செஞ்சீங்க, உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் எனக்கு சித்தத்தின்படி எல்லாம் பெரிய காரியங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறதை பார்க்கிறோம். அப்போ தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை தாவீது அறிவிக்கிறார். வாக்குகளை நிறைவேற்றி தம்முடைய சித்தத்தை எல்லாம் நமக்குள்ளே பெரிய காரியங்களாக மாற்றி நமக்கு அறிவிக்கிற தேவன் என்பதை இந்த காலவேளையில நாம் உணர்ந்தோம். என் எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் எப்படி இருக்க போறேன், எங்க நல்லா இருப்பீங்க. வேதம் அப்படித்தான் சொல்லுது. ஒரு மனிதன் கெட்டு போகிறதற்கு வழி என்ன தெரிஞ்சா நான் கெடாம இருப்பேன் பிரதர் அப்படின்னு நீங்க சொல்லலாம், நீங்க நினைக்கலாம். ஒரு ரகசியத்தை இன்றைக்கு வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. யாரெல்லாம் அதை நான் விரும்பி பிடித்து கொடுக்கிறோமோ வாழ்க்கையில மாற்றங்களை பார்க்க முடியும். என்ன, பிரசங்கியின் புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது. வாசிக்கிறேன், கவனிங்க. உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கின்ற தேவனுடைய வார்த்தைகள். உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே. அற்புதமான ஒரு ஆலோசனை. வாழ்க்கையிலே பாவம் ஒரு மனிதனிடத்தில் வா வரும் பொழுது அது பாவத்தின் விளைவினால் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாவம் பூரணமாகும் பொழுது வியாதியை கொடுக்கிறது, மரணம் மரணத்தை கொடுக்கிறது, கர்ப்பம் தரிக்க ஆரம்பிக்கிறது. எதுல ஆரம்பிக்குதுன்னா வாய் வழியா தான் ஆரம்பிக்குது. ஒரு மாம்சம், என்னுடைய சரீரம் அழிவதற்கு காரணம் என் வாய். அப்போ அழிவதற்கு காரணம் அப்படின்னா அது ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கும் அந்த வாய் தானே காரணம்.
இது நிறைய பேருக்கு தெரியலையே. தெரிஞ்சா வாயை மூடிக்கலாம் ஐயா. அதனால சொல்றாரு, உன் வாய்க்கு இடம் கூடாதே. தெரியாம பேசன, சும்மா பேசன, சும்மா பேசன அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. சும்மா பேசாதீங்க. பேசனா ஒண்ணு உருவாக்கும். அது வார்த்தை ஒன்றை உருவாக்கும். தேவன் வார்த்தைகளினாலே இந்த உலகங்களை எல்லாம் படைத்திருக்கிறார். உண்டாக கடவது, வெளிச்சம் உண்டாக கடவது, இருள் உண்டாக. நீ என்ன சொல்றியோ வாழ்க்கையில உருவாக்கும் ஐயா. இதை புரிஞ்சுக்குங்க. சங்கீதக்காரன் எழுதுறாரு, இந்த இந்த அதிகாரத்தை நீங்க வீட்டுல வாசி பாருங்க. ப பத்தாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஒரு மனுஷனுக்கு சொப்பனங்கள் மாயா இருக்கிறது போல அவனுடைய வார்த்தைகளும் மாயாக இருக்கிறது. சில வார்த்தையில பேசுறது எல்லாம் பலிக்கிறதும் கிடையாது. அவர் சொல்றாரு, இந்த உலகத்திலே நான் தேடி தேடி பார்த்தேன், திருப்தி இல்லையா வாழ்க்கையில. உன் வாயை மாத்தி நன்மையான காரியங்களை நீ பேசி பாரு, உன் வாழ்க்கையில திருப்தியான ஒரு நிலை வரும். அதான் இங்க பத்தாவது வசனம் சொல்றாரு, பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைகிறது கிடையாது. எவ்வளவு பணங்க, பணம் வந்துட்டா மாறிடும் பிரதர், பணம் இருந்தா நான் கார் வாங்கிடுவேன், பங்களா வாங்கி. ஏன் பணம் இருந்தா பணம் பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவது கிடையாது. புரிஞ்சு கொள்ளுங்க. செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்களும் பெருகுகிறார்கள். கண்கள்ல பாக்குறது தவிர நீ அனுபவிக்க முடியாது ஐயா. இந்த உலகத்துல தாயின் வயிற்றிலிருந்து நிர்வாணியாய் வந்தது வந்தது போலவே நிர்வாணி போவேன். என்னையா பிரயாசம்? தேவன் தன் பங்கை அனுபவி அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் எதிர்கால திட்டங்களையும் வாக்குகளையும் நமக்கு தருகிறவர் என்பதை இந்த தாவீது மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். உங்க வாழ்க்கையின் எதிர்காலம் நல்லா இருக்கணுமா? வாயை மாத்து, வாழ்க்கை மாறும். வாயை மாத்துனா வாழ்க்கை மாறுதியா? ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி வேதம் சொல்லுகிறது. மனுஷன் எதுலதான் திருப்தியாக முடியும்? உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலை தேனினாலும் தேவன் நம்மை போஷிக்கிறவர். நிறைய பேர் கிடைக்கல. காரணம் என்ன? வாயி. வாயினால உனக்கு வயிறு நிரம்பாதுங்க. வேதம் சொல்லுகிறது, அவனவன் தன் தன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும். வாய்க்கும் வயிற்றுக்கும் கனெக்ஷன். ஆண்டு சொன்னாரு, ஒரு மனுஷனை எது தெரியுமா தீட்டுப்படுத்தும்? உன் வாயில இருந்து வருது பத்தியா வார்த்தை, அதான் ஏன் உன்னை தீட்டுப்படுத்தும், உன்னை கரைப்படுத்தும், உன் வாழ்க்கையை அழித்து விடும் உன் வாய். அறிந்து கொள்ளுங்கள்.
அன்று சொல்றாரு இந்த காலையிலே தொண்ணூறாம் சங்கீதம் பதினாலாம் வசனம் சொல்கிறது, நான் உன்னை கிருபையினாலே திருப்தியாக்கி காலையிலே உன் வாழ்நாள் எல்லாம் மகிழும்படி செய். ஏங்க சந்தோஷமா இருக்கணும்னா வாய் தாங்க காரணம். அவருடைய கிருபை இருக்குதுங்க மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு. நீடித்த நாட்களால் ஆண்டவர் சொல்றாரு, சும்மா கொஞ்ச காலம் அப்படிலாம் கிடையாது, வச்சுக்கோ தொட்டுக்கெல்லாம் கிடையாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கொஞ்ச காலம் கிடையாது. நீடித்த நாட்களால் நான் அவனை திருப்தியாக்கி அவனுடைய வாழ்வின் வெளிச்சத்தின் விடுதலையை நான் ரட்சிப்பை நான் வெளிப்படுத்துவேன், காண்பிப்பேன். உனக்கு காட்டுவாருங்க. வாயை அடக்கி தேவனே எனக்கு சொல்லி கொடுங்கப்பா, எனக்கு கற்றுக் கொடுங்கப்பா, கேட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்க. சங்கீதத்துல ஒரு வசனம் காலையில எனக்கு ரொம்ப அற்புதமா பிடித்த ஒரு வசனத்தை தேவன் வெளிப்படுத்தினாரு. சங்கீதம் நூத்தி மூணு ஐந்து. நான் அதை வாசித்தர்றேன். நூத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி. தேவன் பாருங்க, வாயில தாங்க நன்மை இருக்குது. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் திரும்ப வாயை திரும்ப வயது திரும்ப வால வயது போலாகிறது. வயசாயிடுச்சுங்க பிரதர், எல்லாம் சுருங்கி போ. ஏங்க நீங்க சின்ன வாலிப வயதாக மாறணும் அப்படின்னா வாயில நன்மை செஞ்சு பாருங்க. நாலு பேரை வாழ்த்தி பாருங்க, நாலு பேருக்கு நன்மை செஞ்சு பாருங்க. எதுல தாங்க ஆரம்பிக்குது? உங்க யங் உங்க யூத் எதுல இருக்குதுன்னா வாயில இருக்குதான். என்ன ஒரு அற்புதமான ரகசியங்க இது. சங்கீதக்காரர் மூலமா தேவன் எழுதி வைத்திருக்கிறார். உன் வயது திரும்ப வாழ வயசாகி போச்சு இல்ல, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பலன் இல்லையே, அந்த வயத்தை பார்த்தா மத்திய பிரதேசம் சரியா இல்ல. மத்திய பிரதேசம் சரியாகணும்னா வாய் முதல்ல சரியாகணும். உன் வாயை திருப்தியாக்கி உன் வயது திரும்ப வால வயது நன்மையினால் அவர் திருப்தியாக்கி நடத்துகிற தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். நிச்சயமாய் வாழ்க்கை மாறும். வாயை மாத்தினா வாழ்வு மாறுதுங்க. நன்மையினால் அவர் நம்மை திருப்தியாக்கி. நூத்தி நாலாம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா நன்மையால் அவர் திருப்தியாகும். இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் இது சங்கீத இது நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்தியான வாழ்வை அளிக்கிற தேவன் என்பது இந்த காலவெளியில நான் பதிவு செய்கிறேன். எதிர்கால திட்டம் எப்படி இருக்கும்? எல்லாமே நல்லா இருக்குங்க. வாயை மட்டும் அதுதான் தேவனோடு வைத்திருக்கிற உறவு. இதே சங்கீத நீதிமொழிகள்ல இது பிரசங்கில பாத்தீங்கன்னா, வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி. உன் வாய் வார்த்தை சுருக்கமா இருக்கட்டும்பா.
சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது. தேவையில்லாத பேசி பாவத்தை சேர்த்துக்காத. பாவம் பூரணமாகும் போது அது மரணத்தை கொடுக்கும். பாவம் கர்ப்பம் தரித்து வியாதிகளை கொடுக்கிறது. வியாதியின் பலனால் அவ்வளவுதான், மனுஷன் சீக்கிரமா இழந்து போறான். அந்த காற்றுக்கு பிரயாசப்பட்ட காரியங்கள் பிரயோஜனமே இல்லையே. ஆகவே வாழ்ந்திரு, நன்றாயிரு, சுகித்திரு என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. வார்த்தை பிடிப்போம், வாழ்விலே மாற்றங்களை காண்போம். எதிர்காலங்களை நமக்கு அறிவித்து நமக்கு அவருடைய சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிறவர் என்பது இந்த காலவேளையிலே தேவனை குறித்த அறிவை அறிந்து உங்கள் வாயை மாற்றுங்கள். நன்மையால் நன்மையானவைகளை பேசுங்கள். உன் வாயின் மூலமாக உன் வயிறு நிரம்புகிறது. உன் வாயின் மூலமாக உனக்கு ஆயுசு நாள் பெருகுகிறது. உன் வாயின் பலனால் நீ மிக மிக எங்க மாறிட்டு இருக்கிறீங்க. உங்க முகப்பொலிவு, உங்களுடைய யூத்து, உங்களுடைய வாலிபம் திரும்ப உங்களுக்கு வருவதற்கு வயதாகி போச்சே நினைக்காதீங்க. அது வார்த்தையினால் இருக்கிறது. வாயை மாற்றுங்கள், வாழ்வு மாறுகிறது. ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை, உன் வயது கழுகை போல் பெலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பெலன் கொண்டு, ஓங்கும் இளமை போல் ஆகவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். ஆமாண்டவரே, எங்களை திரும்ப எங்களை ஆசீர்வதித்து வாக்குறுதி கொடுத்து ஆண்டவர் உம்முடைய சித்தத்தை எல்லாம் எங்களுக்கு அறிவித்து எங்கள் வாழ்க்கையில வாழ்ந்திரு, நன்றாயிரு, சுகித்திரு என்று ஆண்டவர் உம்முடைய கிருபையை காலையிலே புதியவைகளாக கொடுத்து எங்கள் இதயத்தையும் எங்கள் ஆன்மாவையும் திருப்திப்படுத்துகிற தேவன் நீர்தான் அப்பா. எங்கள் வயிறு நிரம்ப நாங்கள் எப்பொழுதும் இளமையாக வாழ எங்கள் வாயிலே வார்த்தைகள் ஆண்டவரே நன்மையால் வெளிப்படுவதாக என்று நாங்கள் பேசுகிறத கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய உள்ளத்தின் வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உண்டாகட்டும். வார்த்தை அனுப்புகிற இயேசுவின் நாமத்திலே சுகம், பலன், ஆரோக்கியம், அவர்கள் என்ன ஏக்கத்தோடு இருக்கிறார்கள் அந்த ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற செய்வதாக வார்த்தை என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அதிகாரத்தோடு நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையில எங்களுடைய வார்த்தையை அங்கீகரித்து எங்களுடைய ஆண்டவர விண்ணப்பங்களை நீர் கேட்டு எங்களுக்கு பதில் தந்த தயவை எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள். வாழ்வில் சுகல் சுடர்களைப் போல பிரகாசிங்கள். Have a great day. Thank you. Bye.